ஆறுனா கூட உங்க வீட்டு சப்பாத்தி இப்ப செஞ்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. அந்த அளவுக்கு சாஃப்டான சப்பாத்தி மட்டும் இல்ல, பராத்தா, லச்சா பராத்தா எப்படி செய்யறது, மாவு பிசையறது எப்படி, எவ்வளவு தண்ணி சேர்க்கணும்னு சின்ன சின்ன டிப்ஸோட இந்த வீடியோல இருக்கு. ஃபுல்லா பாருங்க. மாவு பிசைய ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாதி அளவுக்கு தண்ணி கண்டிப்பா சேர்க்கணும். சோ அரை கப் தண்ணிய ரெண்டு பகுதியா சேர்த்துக்கோங்க. முதல்ல கால் கப் சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்புறமா கால் கப் சேர்த்துக்கணும். இது வரைக்கும் நம்ம ஐம்பது சதவிகிதம் தண்ணி சேர்த்திருக்கோம். நல்ல சப்பாத்திக்கு அறுபதுல இருந்து எழுபது சதவிகிதம் தண்ணி சேர்க்கணும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த அளவுக்கு மாவு ஒண்ணு சேர்ந்து வந்ததும் கடைசியா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு மாவை இந்த மாதிரி மடக்கி மடக்கி ரெண்டு நிமிஷத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி மடக்கி விட்டு அழுத்தம் கொடுத்து ரெண்டு நிமிஷம் பிசைஞ்ச பிறகு மாவை இந்த மாதிரி உள்ளங்கையால தேய்ச்சு தேய்ச்சு அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்கு பிசைஞ்சுக்கணும். முதல்ல மாவு எப்படி இருந்தது, இப்ப மாவு எவ்வளவு சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. கண்டிப்பா லேசா மாவுல எண்ணெய் தடவி ஒரு ஈரத்துணி போட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுடுங்க. இருபது நிமிஷம் கழிச்சு மாவு இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கும். லேசா பிசைஞ்சிட்டு இதுல இருந்து தேவையான அளவு எடுத்து உருண்டைகளா உருட்டிக்கோங்க. ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி எல்லா பக்கமும் தொடுமாவு சேர்த்து பெரட்டிக்கோங்க. திரட்டுறதுக்கு முன்னாடி லேசா இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுக்கிட்டீங்கன்னா சப்பாத்தி நல்லா ரவுண்டா வரும். இப்ப நாம செய்யறது சப்பாத்தி. இதுக்கு மீடியம் திக்னஸ்ல திரட்டிக்கோங்க. கல்லோட சூடு நீங்க இப்படி கைய மேல வச்சீங்கன்னா உங்க கையில ஃபீல் ஆகணும். சப்பாத்தியை கல்லுல சேர்த்த உடனே லேசா இந்த மாதிரி நகட்டி விட்டுக்கோங்க. ஹை ஃபிளேம்ல வச்சு டிஸ்டர்பே பண்ணாம அப்படியே வச்சிடுங்க. முதல்ல சின்ன சின்னதா பொங்கி வரும், அப்புறம் அது நல்லா பெருசாக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் இதை நாம இப்ப திருப்பி போட போறோம். இதை ஒரே வாட்டி தான் நம்ம திருப்பி போட போறோம். திருப்பி போட்டு ஒரு முப்பது செகண்ட் கழிச்சு இப்படி லேசா அழுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா பொங்கி வரும். அப்படியே எடுத்துடலாம். சப்பாத்தி ரெடி. எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. வேணா மேல எண்ணெயும் தடவிக்கலாம். அடுத்து நாம பராத்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பராத்தாக்கு மீடியம் திக்னஸ்ல திரட்டிக்கிட்டு எண்ணெய் தடவி மேல கோதுமை மாவு தூவி இந்த மாதிரி நாலு பக்கமும் நல்லா ஸ்கொயரா மடிச்சுக்கோங்க. இது மடிச்ச பிறகு லேசா அழுத்தி விட்டுட்டு மேல கோதுமை மாவு தூவி சப்பாத்தியை விட கொஞ்சம் திக்கா ஸ்கொயரா திரட்டிக்கோங்க. முதல்ல எண்ணெய் ஊத்தி அது சூடானதும் தான் நம்ம பராத்தாவை சேர்க்கணும். மீடியம் ஹை ஃபிளேம்ல வச்சு ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இன்னொரு வாட்டி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. அடுத்தது லச்சா பராத்தா. லச்சா பராத்தாக்கு இந்த மாதிரி மெல்லிசா திரட்டிட்டு எண்ணெய் தடவி உள்ள நல்ல கோதுமை மாவு தூவி சின்ன சின்ன மடிப்புகளா இதை நல்லா மடிச்சுக்கோங்க. இதை நல்லா மடிச்ச பிறகு லேசா இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை ஒரு கையால அழுத்திக்கிட்டு சுத்தி இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. லேசா அழுத்தி விட்டு கோதுமை மாவு தூவி அதிக ப்ரெஷர் கொடுக்காம திக்கா லேயர் தெரியுற மாதிரி திரட்டிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இத கல்லுல சேர்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எண்ணெய் தடவி எடுத்தீங்கன்னா லச்சா பராத்தா ரெடி. ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.